வா தமிழாவா ஒரு கை பார்ப்போம் வா, வா தமிழாவா உலகை ஆள்வோம் வா.
எதில் பார்த்தாலும் இன்னைக்கு லைஃப் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், சோலி இவனுக்கு முடிஞ்சிச்சு, கடவுளே வந்தாலும் இந்த மனுஷனை காப்பாற்றவே முடியாதுன்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அமோகமா இருக்குங்கிறாங்க. என்னோட பெரிய கொஷினே அதுதான் சார்.
பாடி ஷேமிங்னு நினைக்க கூடாது, சும்மா ஒரு இது கருத்துக்காக சொல்றேன்.
ஆ.
கொஞ்சம் கலர் கம்மியா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க சனியுடைய நட்சத்திரமா இருப்பாங்க.
ஆ. ம்.
நான் இவங்க சொன்ன மூணு நட்சத்திரத்துலயும் கிடையாது.
ம்.
ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இந்த மூணு நட்சத்திரத்துல ஒருத்தர், இந்த மூணு நட்சத்திரத்துல ஒண்ணு பரணி நட்சத்திரத்துல எனக்கு ஒருத்தர் தெரியும்.
ஆ.
அவருக்கு வந்து பர்ஃபெக்ட்டா மேட்ச் ஆகுது சார். இவங்க சொல்றது.
பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது.
ஆமா,
அப்போ துரத்தி துரத்தி லவ் பண்ணிட்டு இருக்காரு அவரு. உங்கள் நண்பரா அவரு?
சார்ட் ஆஃப். ஆ ஆமா சார்.
பேரு
பேர்லாம் சொல்லணுமா சார்?
என்ன இருக்கு? துரத்தி துரத்தி யாரையாவது தான் லவ் பண்றாரு, உங்களை தான் லவ் பண்றாரா என்ன?
அப்படி இல்ல சார், அந்த குணம் வந்து எனக்கு தெரிஞ்ச, ஐ மீன் அந்த குணத்தை வந்து என்னால ஆமா கரெக்ட் அப்படின்னு டக்குன்னு கிளிக் ஆகுது எனக்கு.
கரெக்டா இருக்கு
டக்குன்னு கிளிக் ஆகுது.
ஆமா,
அப்போ உங்கள் பின்னாடி யாராவது சுற்றுறாங்களா அப்படி?
அப்படிலாம் இல்ல சார்.
ஓகே ஓகே.
சார். இன்னொரு விஷயம்,
சார் இங்கே ஒன்று,
ம் சொல்லுங்கம்மா.
இதை வந்து பாடி ஷேமிங்னு நினைக்க கூடாது,
இங்கே ஒரு
ஆ.
சும்மா ஒரு இது கருத்துக்காக சொல்றேன். கொஞ்சம் கலர் கம்மியா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க சனியுடைய நட்சத்திரமா இருப்பாங்க.
ஆ. ம்.
நம்ம சார் இருக்காரு இல்லைங்களா,
நீங்கள் அந்த பேப்பரை யாராவது வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த கையிலே ஆக்ஷன் இருக்கனால மைக்கு தாண்டி தாண்டி ஆ கை வச்சுங்க. ஆ ஆ ஆ
நம்ம சார் நடுவில் இருக்காருல்ல, அவர் பேர் எனக்கு திவார் சார்.
ஆ அதான்
ஆ.
அவர் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம், சனியுடைய நட்சத்திரம்.
உத்திரட்டாதி
கரெக்ட், கரெக்டு தான்.
கரெக்டா?
Correct, correct.
ஆ நெத்தியில் கொஞ்சம் அடிச்சிட்டாங்களே. ஆ
சார் இங்கே
நார்மலாக கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கவங்க எல்லாருமே சனியுடைய நட்சத்திரம் காரங்களா இருப்பாங்க சார்.
சார் சார்
சனியோட நட்சத்திரமாக இருப்பாங்க.
ஆமாம்.
சார்
ஆ
என்ன சொல்லுவாங்க, நான் இதை ஆமோதிக்கிறேன்னா அக்செப்ட் பண்றேன், நான் ரிஜெக்ட் பண்றேங்கிறதுக்கு
ஆ மறுக்கிறேன்.
மறு நான் இதை மறு நான் உத்திரட்டாதி தான்.
ம் நீங்கள் உத்திரட்டாதி, ஆனால் கலராக இருக்கீங்க.
ஆமா ஆமா அப்படின்னு.
ஆ ஆமாம்,
ஆமா இல்லையா?
இல்லை, ஒரு ஒவ்வொரு பாதம் இருக்கிறது பாருங்க.
நீ கலராக இருக்க, என்னை விட நல்ல கலராக இருக்குமா. ஆமாம்.
இதே பூசை வந்து ரொம்ப கலராக இருப்பாங்க.
ஆ ஆ ஆ
சார்
பூசை வந்து அதிகமான கலரு, நல்லா, அதாவது உலகி அழகி அழகி போல் இருப்பாங்க பூச நட்சத்திரத்துக்காரவங்க.
ம் ம் பூசம்.
ஆமாம்.
ம் ஆ மேலே சொல்லுங்க.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா மகம் ஆ ராசி தான், ராசி தான் சிம்ம ராசி, சிம்ம ராசி மகம் பூரம் உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு எண்ணிய வாழ்க்கை இப்போ கிடைக்கும்.
அடுத்து அடுத்து ராசி சொல்லுங்க. இப்போ நட்சத்திரம் சொல்லியாச்சுல, மறுபடியும் ராசியோட ஒரு குணநலன் சொல்லுங்க.
அந்த மாதிரி வந்து காதலிச்சவங்க அல்லது அவர்களுடைய அவர்கள் காதலிக்கக்கூடிய அந்த பெண்ணோ ஆணோ வந்து பார்த்திங்கன்னா மகம் குணநலங்கள் வந்து போராட்டமான குணமாக இருக்கும், ஆனால் வெற்றிக்குரிய குணமாக இருக்கும்.
குண குணநலங்கள் சொல்லுங்க. நிறைய பேர் அப்புறம் ஷோ விட்டுட்டு நீங்கள் சொல்ற மாதிரி பொண்ணு பின்னாடி நின்றுட்டு இருக்க போறாங்க.
வெற்றிக்குரிய குணமாக இருக்கும்.
ஆ
அவங்க பார்த்தீங்கன்னா அதிகமான உழைப்பு, ஆனால் வெற்றிக்குரியது. அஷ்டம சனிலாம் பயப்பட வேண்டாம். இந்த வருஷம் அவர்களுக்கு நினைத்த காரியம் எளிதில் வெற்றியை கிடைத்துவிடும். இப்போ கிடைச்சிட்ருக்கோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களெல்லாம் ஒருத்தவங்க இருப்பாங்க.
இல்லை சார், நான் கேட்குறது ராசி பலன் இல்லை, குணநலன்.
ராசி தான், ராசி குணநலன் தான்.
அதான் குணநலன்னா என்னன்னா பிடிவாதமாக இருக்கிறது, அந்த மாதிரி எடுத்து எதாவது நான் முடிப்பேன்னு சொல்றது, அப்படி சொல்றேன்.
பிடிவாதமாக இருப்பாங்க, பிடி பிடிவாதமாகவும் இருப்பாங்க, அன்பு அதிகமாக இருக்கும்.
குண ம்
அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த அன்புக்கு அவர்களை எண்ணிய காரியம் எளிதில் நிறைவேறும். அந்த மாதிரியான ஒரு குணம், பிடிவாத குணம், ஆனால் வெற்றி நிச்சயமாக தந்துடும்.
ஓகே
அந்த மாதிரியான ஒரு குணம் அவர்களுக்கு உண்டு.
ஓகே சார், நீங்கள் சிம்ம ராசியோட குணநலன் சொல்லுங்க.
சார் இந்த
எந்த விஷயத்தையுமே தீர்க்கமாக தனித்துவமாக செய்யக்கூடியவங்க.
ம்
நிறைய டைரக்டர்ஸ், நிறைய ஹீரோஸ், அதாவது தனக்குன்னு தனி முறையை வழிவகுத்து கொண்டு போகக்கூடியவங்க அந்த சிம்மராசிக்காரங்க.
ம்
பிடிவாதமாக இருப்பாங்க, எடுத்த வேலையை சிறப்பாக செய்வாங்க. அடுத்ததாக மேடம் அப்போதைக்கு சொல்லும்போது பொது பலன் வந்து மாறுதே அப்படின்னா அதுதாம்மா இந்த நிகழ்ச்சி. அதுதாம்மா பொது பலன்றது. நான் உங்களுக்கான குணங்கள், அந்த குணங்கள் இந்த ஆண்டு எப்படி மாறுபடும்ன்றது தான் இந்த நிகழ்ச்சியே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அது எப்படி இருக்கும் அப்படின்றது நாம் சொன்னது. அது அடிப்படையில் எப்போவுமே உள்ள குணங்கள். அது சில நேரங்களில் அது மேலோங்கும், சில விஷயங்கள் சில விஷயங்கள் கீழே வரும். அந்த மாற்றம் தான் அந்த ஆண்டு பலனாக சொல்கிறோம். அந்த வகையில் இப்போ புத்தாண்டு பலனாக.
இப்போ இங்கே இவர் சொன்ன மாதிரி இப்போ சிம்மம் இந்த பக்கம் யார் இருக்கா? சிம்மம் யார் இருக்கா? இங்கே யாராவது இருக்கீங்களா? சிம்மராசி யாரும் இல்லை.
சிம்மம் வந்து ஹஸ்பண்ட் சார்.
உங்கள் ஹஸ்பண்ட் இருக்கார்.
ஆமா.
இவர் சொன்ன குணநலன் பொருந்தி போகுதா?
அது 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 காமனாக தான் சார் எனக்கு ஃபீல் ஆச்சு. இப்போ ஆ இப்போ அந்த மூணு நட்சத்திரத்தை சொல்லி அது சிம்மத்தில் ஒன்றா வரும்.
உங்களுக்கு காமனாக தான் ஃபீல் ஆகுது.
அந்த பூரம் நட்சத்திரம் வந்து சிம்மம் ராசி சொல்லுவாங்க. எல்லா எதில் பார்த்தாலும் இன்னைக்கு லைஃப் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், சோழி இவனுக்கு முடிஞ்சிச்சு, கடவுளே வந்தாலும் இந்த மனுஷனை காப்பாற்றவே முடியாதுன்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அமோகமாக இருக்குங்கிறாங்க. என்னோட பெரிய கொஷினே அதுதான் சார். இதுதான் பலன் இருக்கு, ஆனால் ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொன்று சொல்றாங்க.
ம்
கட்டங்கிறது ஒரு இது தானே. ஸோ அந்த கட்டத்தை கொண்டு போய் நான் ஒருத்தவங்க கிட்ட காட்டினா எல்லாரும் ஒரே மாதிரி தானே சொல்லணும். ஏன் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க? என் நமக்கு ஒரு அடிமை சிக்குமான்னு சொல்லி எட்டு மாசமா தான் ஆச்சு அந்த அடிமை சிக்கி, புருஷன் சிக்கி.
இல்லை இல்லை இப்போ இது இது வந்து இது நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன்.
ஆ.
நிகழ்ச்சியோட துவக்கமாக இருக்கிறதுனால இப்போ ஒரு சீனை நீங்களாம் ஆர்டிஸ்ட்டுங்கிறனால சொல்கிறேன். ஒரு காட்சியை இப்போ சாந்தியை காட்ட கொடுத்தா அவங்களுடைய புரிதலில் எப்படி நடிக்கணுமோ அவங்க திறமைக்கு தகுந்த மாதிரி அவங்க நடிப்பாங்க. இப்போ எங்கிட்ட கொடுத்தீங்கன்னா எனக்கு தகுந்த மாதிரி நான் அதை ஒன்று நடிப்பேன். அண்ணன்கிட்ட கொடுத்தோம்னா அண்ணனுடைய பாடி லாங்குவேஜ் தகுந்த மாதிரி ஒன்று நடிப்போம். ஆனால் ஒரே காட்சி தான். அதே மாதிரி நீங்கள் நடிச்சீங்கன்னா அது வேறு ஒன்றா இருக்கும். அப்போது ராசி பலன் அப்படின்னு ஒன்று வரும்போதே இந்த கேள்வி நிறைய இடங்கள்ல இருக்குது. உங்களை போன்ற பொதுமக்களுக்கும் நிறைய பேர் இதை கிரிட்டிக் பண்ணுறவங்களுக்கும் ஒரு கேள்வியாகவே இந்த சந்தேகம் இருக்குது.
இருங்க இருங்க, பேசவே இல்லை எனக்கு.
இப்போது ஜாதகம் பொய்யா, ஜாதகம் சொல்கிறதுக்குள்ள குழப்பங்களும் சில பொய்யான ஆட்கள் இருக்காங்களான்னு ஒன்று இருக்குது. ஜாதகம் எனக்கு தெரிஞ்சு பொய்யா இல்லைன்னு தான் ரொம்ப நாள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஜாதகம் சொல்கிறவங்க தான் அனுபவம் குறைவாலும் இன்னும் நேர்த்தியாக அதை சொல்லாமலும் போகுங்கிறது தான் ஒரு வாதமாகவே இருந்துட்டு இருக்கு. இதை நம்ம தொடர்ந்து இப்போ அடுத்த செக்மெண்ட்டில் பேசுவோம். ஃபஸ்ட்டு ஹனிமூன் பீரியடை முடிச்சிருவோம். அந்த செக்மெண்ட்டில் கொஞ்சம் ஸ்வீட்டாக ஆரம்பித்து அப்புறம் ஹீட்டாக ஆர்குமெண்ட்டுக்குள்ளே போகலாம். ராசி பலன். இப்போது அடுத்த ராசி ஒன்று சொல்லுங்களேன், குணநலங்களை சொல்லுங்கள்.
ஆ, மகர ராசி பற்றி சொல்கிறேங்க.
ம்
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம உலகம் ஃபுல்லாக பணி எட் எட் எட்நூறு எட்நூறுனா எட்நூறு கோடி மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் பன்னெண்டு ராசி தான்.
ம்
ஆனால் எட்நூறு கோடி மக்களுக்கும் ஒரு ராசியில் சொன்னால் அந்த பலன் கரெக்டாக தான் இருக்கும். மகர ராசின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து அழுக்கு ராசி.
ஆ அழுக்கு ராசி.
ஆ, அழுக்கு ராசி. மகர ராசி என்பது ஒரு அழுக்கு ராசி. அப்போ இந்த மகர ராசியில் பிறந்தவங்கெல்லாம் அழுக்கா இருப்பாங்கன்னா நீங்கள் என்ன தான் ட்ரெஸ் பண்ணாலும் அதை அழகுபடுத்த முடியாது.
அழகுபடுத்த முடியாதா?
அணு என்ன நீங்கள் பாருங்க, மகர ராசிக்கார் யாராக இருந்தாலும் சரிங்க, மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்ன தான் ட்ரெஸ் பண்ணாலும் அழகுபடுத்த முடியாது. அந்த ட்ரெஸ் அழகு கொடுக்காது. இது எட்நூறு கோடி பேர்த்த பன்னெண்டா பிரிச்சிங்கன்னா இந்த மகர ராசி அற்புதமாக பொருந்தும். அப்படி உலகத்தில் யார் யாரெல்லாம் மகர ராசிக்கிறாங்களா அவங்கள ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, அழுகு ராசியா இருப்பாங்க. அது நீங்க என்ன ட்ரெஸ் பண்ணாலும் அழகு கொடுத்தாது.
சார், என் கண்ணுக்கு இவர் அழகா தான் சார் தெரியுறாரு.
மகர ராசி தான் சார்.
மகர ராசி
கண்ணுக்கு அழகா தான்
எப்படி இருக்கிறாரு? அந்த ட்ரெஸ் அவரோட தூக்குதா? அந்த அந்த ட்ரெஸ் அவருக்கு ஒன்றும் கலையா இல்லையே. நீ மகர ராசிக்காரன் நீ எந்த ட்ரெஸ் போட்டாலும் அழகு தூக்காதுங்க.
அப்படியா?
அழகா தான் சார் இருக்காரு.
ஆ, அந்த ட்ரெஸ் பாருங்க, அந்த ட்ரெஸ் பாருங்க, அந்த ட்ரெஸ் அழகா இல்லையே
சார்? சார்
ரொம்ப அழகா இருக்கு.
டம்மி ஆகுது.
ஆரி சார், ஆரி சார், என் ஒய்ஃப் மகர ராசி சார். She is no more. அவ்வளோ அழகா இருப்பா சார். எந்த ட்ரெஸ் பண்ணாலும் அழகா இருப்பா சார்.
என் அம்மாவும் மகர ரொம்ப அழகா ட்ரெஸ் பண்ணுவாங்க.
என்ன ஹேர் ட்ரெஸ் பண்ணி விட்டாலும் அழகா
எனக்கு இத்தனைக்கு
இல்லைங்க சார், அவங்க நேச்சுரல் அழகு இல்ல இல்லைங்க சார், ஒரு விஷயம், ஒரு முக்கியமான விஷயம்.
இருக்கவங்க எல்லாம் அழகா இருக்காங்க.
இப்போ ரிலேட்டிவ்ஸ் கூட நம்ம சொல்லுவோம், இப்போ என் அம்மா அழகா இருக்காங்க, என் கண்ணுக்கு அப்படிதான் தெரிவாங்க. ஆனா என் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளவா எனக்கு க்ளோஸ் இல்லாத மகர ராசிக்காரங்க எனக்கு தெரியும், அவங்க வந்து ட்ரெஸ் பண்ணா எலிகெண்டா நல்லா தான் சார் இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து யுனானிமஸா சொல்ல முடியல
சார். நீங்க சொல்ற அந்த அழகுங்கிறது வந்து உடை, அவங்ககிட்ட மைக் கொடுங்க ஐயா. நீங்க மகர ராசிக்காரங்கெல்லாம் அழுக்கா இருப்பாங்க, அவங்களுடைய உடை அவங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்காதுன்னு சொல்றீங்க இல்லையா? இந்த அழகுங்கிறது எந்த வகையில மகர ராசிக்கு எடுத்து கொடுக்காதுங்கிறத விளக்கமா சொல்லுங்க.
சார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு சாதாரண ட்ரெஸ் போட்டா கூட, இப்போ உங்களே வச்சீங்களேன், அந்த ட்ரெஸ்ஸில் நீங்க சொல்லிக்கிறீங்க.
ஓகே.
ஆனா இதே ட்ரெஸ்ஸை மகர ராசிக்காரர்கள் போட்டால் செலு சிறப்பா இருக்காதுங்க
சார்.
ஓகே
சார்,
நீங்க ஆயிரம் சொல்லிக்கலாங்க.
சார், சின்ன வயசுல இருந்து
சார் உங்க வீட்டு அட்ரஸ் கொஞ்சம் சொல்றீங்களா?
என்னங்க
உங்க வீட்டு அட்ரஸ் கொஞ்சம் சொல்றீங்களா?
என்னுடைய ராசி மகர ராசி தான். நான் ஆடம்பரமே பண்றது இல்ல.
அதுக்காக அவர் மாத்தி சொல்றாரு சார்.
என்னதுக்காக இல்ல, நீங்க உலகத்துல மகர ராசிக்காரர் யாரா இருந்தாலும் அவ்வளவு நீட் அண்ட் ட்ரெஸ் பண்ண முடியாது, அது எடுப்பா இருக்காது.
சார்
நீங்க யாருன்னு பாத்துங்க.
நீங்களே கலையா நல்லா தானே சார் இருக்கீங்க? நல்லா வெள்ளை சட்டை போட்டு கலையா இருக்கீங்களே.
இப்போ இல்ல சார், இப்போ இங்க இவ்வளவு
எம்ஜிஆர் மாதிரி அழகா இருக்கீங்களே நீங்க.
இப்போ இங்க பேரு மகர ராசியில இங்க எத்தனை பேர் மகர ராசி?
இருங்க இருங்க, இங்க பாருங்க,
ரெண்டு பேர் இருக்கீங்க இல்லையா? நீங்க ரெண்டு பேரும் எந்திரிங்களா?
ஓகே.
யாரெல்லாம் மகர ராசி? ரெண்டு பேர். ஆ, இப்போ இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க சார்.
ஏங்க எல்லாமே இருப்பாங்க. அந்த Dress அழகு கொடுத்தா அழகுபடுத்தாது.
இல்ல இல்ல, அவர் மைக் கொடுங்க, அவர்கிட்ட ஒரு மைக் கொடுங்க.
பாருங்க, நான் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி தான் உங்களுக்குள்ளேயே இவ்வளவு வேறுபடுது. அப்ப எதை நாங்க நம்புறது?
மேடம், ஜோதிடம் என்பது பன்னெண்டு கட்டம், பன்னெண்டு ராசி.
மறுபடியும் அவர் சொன்னதே நீங்க
நீங்க சொன்ன சொல்லுங்க.
நான் சொன்னது பாருங்க, மகர ராசி திருவோண நட்சத்திரம் பிறந்த ரஜினிகாந்த்.
மகர ராசி ஆ.
திருவோண நட்சத்திரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷாருக் கான் பிறந்ததும் மகர ராசி திருவோண நட்சத்திரம். சல்மான் கான் பிறந்தது மகர ராசி அவிட்ட நட்சத்திரம். இவங்கெல்லாம் உலக சூப்பர் ஸ்டார் இந்திய அளவில். ஆனால் மக்களை கவர்ந்திருக்காங்க இல்லைங்களா?
ம்.
ஏழரை நடந்தது, அதில் அவங்களுக்கு பிரச்சனை நடந்தது.
ம்.